வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ உருளைக்கிழங்கு கிரேவி பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் போட்டு சப்பாத்திக்கு அது எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வானொலியை காய வச்சுட்டேன். அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் அது போடுறேன். சும்மா வாசனைக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இஞ்சியும் பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இஞ்சி ஒரு நாலு பல் இஞ்சி, நாலு பல் பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். இது அன்றைக்கி டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகும்போது ரோஸ்மேரியும் இந்த சீரக இலை இது ரெண்டும் அங்கே விற்றாங்க. பார்த்து பாட்டி வேணா அதை பார்த்த உடனே அதை வாங்கிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் ஆப்ஷன் தான், அது கிடச்சா வாங்கி உங்கள் கடைங்களில் அந்த பக்கம் போகும்போது அங்கே இருந்தாக்கா வாங்கிக்கோங்க. இது போட்டிங்கன்னா அந்த பீஸா பர்கரு இதெல்லாம் நம்ம அடிக்கடி செய்வோம் இல்லையா, அதுக்கு போட்டுக்கலாம். அதனால் வாங்கிட்டு வந்தேன் நான். அதை பார்த்தேன், அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி, ரோஸ்மேரி ஒரு பாக்கெட்டும் அந்த சீரகம் சோம்பு இலை அது ஒரு பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்தேன். கம்மி ரேட்டு தான், இருபது ரூபா இருபது ரூபான்னு விற்றாங்க, வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், இது வந்து சீரக இலை, இது வந்து ரோஸ்மேரி. கிடச்சது வாங்கிட்டு வந்தேன். அந்த மாதிரி உங்களுக்கு அங்கே கிடச்சா பண்ணெல்லாம் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா போட்டு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். சிக்கன்லலாம் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃப்ரை சிக்கன்லலாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புளி ஊற்றுற பொருளுக்கு எதுக்குமே இது யூஸ் பண்ணக்கூடாது. எல்லா பொருளும் கிடைக்கும்போது அழகாக அதெல்லாம் அந்த வாசனை நம்ம ஹோட்டலில் சாப்பிடும்போது அந்த மணம் இந்த மணம் இவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்றோம் இல்லையா, இதெல்லாம் போட்டால் அந்த மணம் வந்துடும். இது நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் என்ன போடுறேன்றதை காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வெறும் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மல்லி மல்லிப்பொடி அது ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், பச்சை வாடை போகிற அளவு. ஒரு ஸ்பூன் சீரக பொடி போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் மேலே திரண்டு வர்ற அளவுக்கு வதங்கணும். கே ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சுருங்க. உப்பு இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். கிரேவிக்கு அளவாக உப்பு போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்துருச்சு. ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருச்சு. இப்போ வந்து தயிர் ஊற்றிக்கலாம். தக்காளி பழம்லாம் போடாதீங்க. தயிர் ஒரு இரநூறு கிராம் தயிர் ஊற்றிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
இந்த அளவு கொதித்து வரும்போது ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு ஒரு நூறு கிராம் காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். அவன் பெக்கட்டி வேணும் பாட்டி இன்றைக்கி அப்படின்னா சரின்னு அவனுக்கு வந்து காலிஃப்ளவரு, பூண்டு, முந்திரி பருப்பு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா பாலில் வேக வச்சுட்டு பாட்டி அவனுக்கு ஒரு ஒயிட் சாஸ் பண்ணி அவனுக்கு காலையில் கொடுத்து விட்டாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம், நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஒயிட் சாஸு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாஸு சாப்பிட்டு போயிட்டான், எடுத்துட்டும் போயிட்டான். இதே ரொம்ப அவனுக்கு ரொம்ப இஷ்டம். அதனால் பெக்கட்டி இன்றைக்கி செஞ்சேன். பெக்கட்டி அது கூட ஒயிட் சாஸு. ஒயிட் சாஸ் நிறையா செஞ்சு எடுத்து வச்சுட்டு பாதி இதில் ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம சாப்பிடும்போது அதுக்கு மேலே ஊற்றிக்கலாம். அப்போ ரொம்ப டேஸ்ட், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சாஸ் வந்து நம்ம கடையில் சாப்பிட்றது பாஸ்தாவோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாஸ். பாட்டி இந்த சாஸ் வேணும்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி கொதித்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வற்றி வரும்போது ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு வேறு வேலையை நம்ம பார்க்கலாம். அடுத்த அடுப்பில் வச்சுட்டு பாட்டி சப்பாத்தி செய்ய ஆரம்பிக்கிறேன். அதில் எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சிடலாம். அது அப்படியே வெந்துக்கிட்டு வரட்டும். வெந்து எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, பார்த்து திறந்து பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்தி செஞ்சு முடிச்சுட்டு தான் திறந்து பார்க்குறேன். கிரேவி நல்லா வற்றி தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து செமி கிரேவி ஆகி போச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர்லாம். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது ஸ்லோவாக வச்சுருங்க. ஸ்டவ் ஸ்லோ வச்சு அப்போ நம்மளுக்கு ரொம்ப திக்காக நல்லா கிடைக்கும். நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் மேலே திறந்து வரும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் இந்த சீரக இலையும் வச்சுருக்கேன். இது ஆப்ஷன் தான், இது நான் உங்களை போட சொல்லலை, இது இருக்குது, நான் வாங்கிட்டு வந்தேன், அதனால் போடுறேன். இந்த ஸ்மெல் பிடிக்கும்னா வாங்கி போடுங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் விற்கிது. இது கூடயே கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், சப்பாத்தியும் பாட்டி செஞ்சுட்டேன். பாருங்கள், சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு, கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. கிரேவி வேகிற வரைக்கும் பாட்டி சப்பாத்தி செஞ்சுட்டேன். கிரேவி நல்லா திக்காக வர்ற வரைக்கும் சப்பாத்தி செஞ்சுட்டேன். கிரேவி நல்லா வந்துருச்சு பாருங்கள். இது சப்பாத்திக்கு அவ்வளோ அழகாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பூரி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாட்டி சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்கும். குழம்புலலாம் இனிப்பு போட்டு நம்மளுக்கு பழக்கம் இருந்தாக்க போட்டுக்கோங்க, சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. ஒரு ஒருத்தருக்கு இனிப்பு போட்டு சாதத்தில் ஊற்றி சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காது. அதனால தான் சொல்கிறேன் பாட்டி. சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா இனிப்பு போட வேண்டாம்.
ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். நான் போட்ட அந்த சீரக பொடியும் அந்த வெல்லமும் ஆப்ஷன் தான். சீரக பொடி இல்லை, அது என்ன சோம்பு இலை, சோம்பு இலையும் வெல்லமும் ஆப்ஷன் தான். போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வெல்லம் அந்த காரம்லாம் நல்லா கூடி வரும்போது அந்த வெல்லம் போட்டு அந்த காயிலெல்லாம் அந்த வெல்லம் சேர்ந்து அந்த இனிப்புத்தன்மை கொஞ்சம் ரொம்ப போடக்கூடாது, பட்டம் போடாமல் தான் போடணும். அந்த இனிப்புத்தன்மை வந்து அந்த காயிலெல்லாம் சேர்ந்து வரும்போது அந்த கிரேவி சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவர் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் பாட்டி என்னென்ன போட்டேன்றது தெரியும். வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? Thank you.